வீட்டுக்கு உறவினர்கள் வந்துட்டாங்க. தான் பட்டினியா இருக்கலாம், தன்னுடைய பிள்ளைகள் பட்டினியா இருக்கலாம், தன்னை நம்பி வந்த உறவினர்களை எப்படி பட்டினி போடுறது? அவர்களுக்கு நாம் ஏதாவது செய்யணும் இல்லையா? இப்ப அவங்க மனைவி என்ன செய்யறாங்கன்னா, தன்னுடைய கழுத்தில் இருக்கின்ற திருமாங்கல்யத்தை தன்னுடைய கணவனிடம் கழட்டி கொடுக்கறாங்க. கொடுத்து இதை எடுத்து கொண்டு போய் நெல் வாங்கி வருமாறு அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ போன இவர் என்ன பண்ணியிருக்கணும்? மனைவி கேட்ட நெல்லை வாங்கிட்டு வந்து அரிசியாக்கி உணவு சமைச்சு விருந்தினருக்கு படைச்சிருக்கணும், தானும் உண்ணு இருக்கணும் இல்லையா? இவர் நெல் வாங்க தான் போனாரு. எதிர்க்க ஒரு வணிகன் வந்தான், நிறைய மூட்டைகளை சுமந்து கொண்டு. இதை பார்த்த உடனே இவருக்கு அது என்னன்னு கேட்கணும்னு தோணிருக்கு. குங்கிலிய கலையர் அந்த வணிகரிடம் இந்த பொதியில் இருப்பது என்ன அப்படின்னு கேட்ட பொழுது அந்த வணிகன் குங்கிலியம் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. இவருக்கு போதுமா? குங்கிலியம் பார்த்தா உடனே வாங்கக்கூடிய ஒரு சூழல் இவருக்கு உண்டு. உடனே வாங்கிட்டு போய் திருக்கோவில்ல தூபம் போட்டு இறைவனை வழிபடுவது வழக்கம். மூட்டை நிறைய குங்கிலியத்தை பார்த்துட்டாரு. வாங்காம போக முடியுமா? என்கிட்ட பணம் இல்லை, அதற்கு பதிலா இந்த தங்கம் இருக்கு, இதை வச்சுக்கிட்டு தரீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அந்த தங்கத்தை கொடுத்து அந்த பொதியை வாங்கி கொண்டு அப்படியே திருக்கோவிலுக்கு போயிடுறார். போய் இறைவனுக்கு தூபமிட்டு அன்னைக்கு இரவு அங்கேயே தங்கி விடுறார். இப்போ இவங்க மனைவி திருமாங்கல்யம் கொடுத்து அமிச்சாங்க. கணவன் வருவாரு, நெல் வாங்கிட்டு வருவாரு, சமைக்கலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு. என்ன செய்யறது? மூன்றாவது நாள் பட்டினியா இருக்காங்க.